ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்து நான்காவது அதிகாரம் முப்பத்து மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இன்னுங்கொஞ்சம் உறங்கட்டும், இன்னுங்கொஞ்சம் கைமுடக்கிக்கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
அளவற்ற உறக்கம், நித்திரை என்பவை மனுஷனை ஏதோ ஒரு வகையிலே பாதிப்புக்குள்ளாக நடத்தி விடுகிறது. நித்திரை என்பது எல்லாருக்கும் தேவையான ஒன்றுதான். அது இல்லாமல் இருப்பதும் நமக்கு பாதிப்பு தான். ஆனால் அதுவே தன்னுடைய வரம்பை மீறி செல்லும் பொழுது எங்கேயோ நமக்கு ஒரு இக்கட்டை உண்டு பண்ணி விடுகிறது. இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் என்பது எல்லாருக்குள்ளேயும் வரக்கூடிய எண்ணங்கள் தான். ஆனால் நம்முடைய கடமை உணர்வும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களின் முக்கியத்துவத்தையும் சிந்தித்து பார்க்கும்போது நாம் நித்திரை செய்வதை விட சீக்கிரமாய் எழும்பி செல்லுவதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்போம். அளவுக்கு அதிகமாக தூங்குகிற மனுஷர்களுக்கு என்ன சம்பவிக்கும் என்பது அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலும் வரும். படிக்கின்ற காலங்களிலே அளவுக்கு அதிகமாக உறங்குகிறவர்கள் தங்கள் படிப்பிலே நல்ல வெற்றிகளையும் எதிர்பார்த்த மதிப்பெண்களையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகிறார்கள். வேலை செய்கிறவர்கள் ஏற்ற நேரத்திலே விழித்து கொள்வதை தவிர்த்து இன்னும் கொஞ்சம் உறங்கலாமே என்று சொல்லும் பொழுது அவர்கள் வேலையிலே பாதிப்பை சந்திக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையைத்தான் சோம்பல் என்று சொல்லுகிறோம். சோம்பலுக்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பாதிப்புண்டாகிறது. ஜாக்கிரதைப்படுவோம். இதுபோல நம்முடைய வேலைகள், தொழில்கள், குடும்ப வாழ்க்கைகள், அன்றாடம் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாவற்றிலேயும் அளவுக்கு அதிகமான தூக்கம் நமக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. ஆகவே எல்லாவற்றையும் அளவோடு அனுபவிக்கிறதற்கு பழகி கொள்ளுவோம். நமக்கு பாதிப்புண்டாக்குகிற எந்த காரியமாயிருந்தாலும் அவைகளை தவிர்க்கிறதற்கு முயற்சி செய்வோம். நம்முடைய மனம் எல்லா சூழ்நிலைகளிலேயும் நேர்த்தியாய் செயல்படுவதற்கு ஜாக்கிரதையாய் விழித்து கொண்டு காணப்படுவோம். இந்த காலை வேளையிலே இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்கிற எண்ணங்கள் நம்மை விட்டு மாறட்டும். ஏற்ற நேரங்களில் விழித்து கொள்வோம், ஜாக்கிரதையாய் செயல்படுவோம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில சோம்பலின் நிமித்தமாய் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், தூங்கட்டும் என்கிற எண்ணங்களோடு நாங்கள் வாழாதபடி ஏற்ற நேரங்களிலே விழித்து கொண்டு ஜாக்கிரதையாய் கடமைகளை செய்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ எங்களுக்கு உற்சாக மனதை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.